Saudi அரேபிய அரசாங்கத்தினால் அளிக்கப்பட்ட மிக அற்புதமான பரிசொன்றுதான் இந்த மதீனா பல்கலைக்கழகம் என்பதுதான். மதீனா பல்கலைக்கழகத்தில் இருக்கின்ற பள்ளிவாசல். இங்கே இரண்டு பெரும் பள்ளிவாசல்கள் இருக்கின்றன. எனக்கு பின்னால் இருக்கின்ற இந்த இருக்கின்ற இந்த கட்டிட பகுதி இது கான்ஃபரன்ஸ் நடக்கின்ற கான்ஃபரன்ஸ் ஹால். அதே போன்று ஏனைய கலாபீடங்களும் இங்கே இருக்கின்றன. இதோ இருக்கின்ற இந்த கட்டிடங்கள் ஹாஸ்டல்கள். பதினையாயிரத்துக்கும் இருபத்தி ரெண்டாயிரத்துக்கும் இடைப்பட்ட மாணவர்கள் தங்குவதற்கான ஹாஸ்டல்ஸ் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் அங்கே அது தூரமாக இருக்கின்ற அந்த பில்டிங் ஷரியா துறை, ஷரியா சம்பந்தமான கற்கைஞர்களுக்கான கலாபீடம். இப்படி ஒன்பது கலாபீடங்கள் இங்கே இருப்பதை நாங்கள் அவதானிக்கின்றோம். இது இருக்கின்ற மூன்று கலாபீடங்கள் அருகருகே இருக்கின்றது. குர்ஆன் கலாபீடம், ஹதீஸ் கலாபீடம், அதற்கு பக்கத்திலே இருக்கிறது தாவாவினுடைய கலாபீடம். இப்படியாக ஒவ்வொரு துறைக்கும் ஒவ்வொரு கலாபீடங்கள் இருப்பதை நாங்கள் அவதானிக்கின்றோம்.